சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நாராயணி அருளால் இந்த எபிசோட் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Welcome back to Saha Saranaagathi. Saha Saranaagathi ஆன்மீக சேனலில் உங்களை மீண்டும் வரவேற்கின்றோம். ஆடி மாதம்னாலே ஆன்மீக மாதம் தான் சொல்லணும். அம்மனுக்கு மட்டும் இல்லாமல் லக்ஷ்மிக்கும் ஆடி பூரம் நட்சத்திரத்தில் உருவான கோதை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாளுக்கும் மற்றும் நிறைய விசேஷங்கள் அடங்கிய மாதம் தான் ஆடி மாதம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தொடங்கி முப்பத்தி ஒரு நாட்கள், அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆடி மாத பண்டிகைகள் நிறைய இருக்கின்றன. அதில் புதுடெல்லியில் நடந்த ஒரு சில முக்கிய நிகழ்ச்சிகளின் தொகுப்பாக இந்த வீடியோவை நம்ம காணலாம். வேத வியாசர் யாரு, அவருடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, அவருக்கு ஏன் வேத வியாசர்னு பேர் வந்தது, அவருடைய உண்மையான பேர் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். அந்த வேத வியாசருடைய ஒரு முக்கிய தினமான வியாச பௌர்ணமியை முன்னிட்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஷாலிமார் பாக் என்ற இடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை ஞாயிற்றுக்கிழமை காலை ஸ்ரீ கணபதி பூஜையுடன் தொடங்கியது. ஸ்ரீ வித்யா உபாசகர் எஸ் கே மூர்த்தி மற்றும் திரு ஜே சுவாமிநாத சாஸ்திரிகள் தலைமையில் நிகழ்ச்சி துவங்கியது. ஏற்பாடுகளை கோவில் தலைவர் we are Swaminathan அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து சங்கல்பம், புண்ணியாக வசனம், கலச ஸ்தாபனம், ருத்ராபிஷேகம், ஏகாதச ருத்ர ஜபம், சிவாஷ்டோத்திர சதநாமாவளி, ஸ்ரீ ருத்ர நாம திரிசதி நாமார்ச்சனை நடைபெற்றன. ரித்விக்குகள் மற்றும் வேத விற்பன்னர்கள் பலர் இதில் பங்கேற்று பாராயணம் செய்தனர். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம லட்சார்ச்சனை, ஸ்ரீ லலிதா அஷ்டோத்திர சதநாமாவளி, ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றன. ஏராளமானவர்கள் பங்கேற்று லட்சார்ச்சனை செய்தனர். இதை அடுத்து வடு, கன்யா தம்பதி பூஜைகள் நடத்தப்பட்டன. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சரி, இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது? புதுடெல்லி ஷாலிமார் பாக் மெட்ரோ ஸ்டேஷன் அதிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோவிலில் விசேஷமாக என்ன கொண்டாடுறாங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணமும் விநாயகர் சதுர்த்தியும் மகா சிவராத்திரியும் விசேஷமாக கொண்டாடுறாங்க. நேரம் வந்து கோவில் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையிலும் மாலை ஐந்தரை மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவிலுடைய அஃபிஷியல் டெலிஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், தொடர்பு கொண்டு டைரெக்டாக பேசிக்கலாம். அருகில் உள்ள தலம் என்ன இருக்குன்னா லாரன்ஸ் ரோடு இருக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகா கணபதி கோவில் கூட இருக்குது. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. புது தில்லி ஃபைல் அப்படிங்கிற பிளேலிஸ்டில் டெல்லியில் இருக்கக்கூடிய நம்ம வீடியோக்கள் எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அவசியமாக அந்த பிளேலிஸ்டில் இருக்கிற எல்லா வீடியோவும் முழுமையாக பார்த்து மற்றவங்களுக்கு பயன்படுற அளவுக்கு ஷேர் பண்ணிக்க வேண்டிக்கிறோம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம லக்ஷார்ச்சனை பற்றி இந்த கோயில் பிரசிடெண்ட் திரு சுவாமிநாதன் அவர்களுடைய ஸ்பீச் போட்டிருக்கோம்.
ஓம் ஸ்ரீ மாத்திரே நமக. இப்போ இன்னைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் லட்சார்ச்சனை அடியனுக்கு அனுகிரகமாயிருக்கு. அதனால் நான் வந்து செப்டம்பர் மாதம் ஷாலிமார் பாகை விட்டுட்டு ரோஹிணிக்கு போயிடுவேன். அதனால் அங்கே போகிறதுக்கு முன்னாடி ஏதானு பண்ணணும் அப்படின்னு உத்தரவாயிருந்தது. அதுபடி இந்த மாதம் லட்சார்ச்சனை வச்சுன்னு இருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒரு லட்சார்ச்சனை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணின்னு இருக்கோம். அதாவது இது ஒத்தரே செலவு பண்ணி லட்சார்ச்சனை பண்ணுறதுங்கிறது முடியாத காரியம். ஆகையினால எல்லாருமா சேர்ந்து குரூப்பாக கான்ட்ரிபியூட் பண்ணி இந்த லட்சார்ச்சனையை மாதம் மாதம் கொண்டாடுறதா பிளான் பண்ணியிருக்கோம். அம்பாளுடைய அருள்னால இது கட்டாயம் நிறைவேறும்னு நான் திடமாக நம்புகிறேன். இந்த கோவில் மீனாட்சி எங்களை எல்லாரையும் காப்பாற்றின்னு இருக்கா. அதனால் இந்த கோவிலில் ரெகுலராக லட்சார்ச்சனை பண்ணி அம்பாளை வேண்டிக்கிறது முறையான காரியம். அதனால் எல்லாருமா யார் யார் இந்த லட்சார்ச்சனைக்கு உதவ முடியுமோ உதவி பண்ணுங்கோ. ஏன்னா இது குரூப்பாக கான்ட்ரிபியூட் பண்ணி பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கோம். சில பேர் தானே ஸ்பான்சர் பண்ணி தானே செலவு பண்ணி பண்ணுறா. அதே மாதிரி ரெண்டு பேர் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டா. ஒன்றும் அடியேன், இன்னொன்றும் நம்ம குருஜி மிஸ்டர் மூர்த்தி. ரெண்டு ஸ்பான்சர்ஷிப்பு கிடைச்சாச்சு. மீதி பத்து மாதத்துக்கு ஒரு ஃபண்டு மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அதாவது லட்சார்ச்சனை ஃபண்டு அப்படின்னு. அதில் யார் யாருக்கு எவ்வளவு முடியுமோ, ஐம்பதோ நூறோ ஐநூறோ ஆயிரமோ ஐயாயிரமோ பத்தாயிரமோ முடிஞ்சது கொடுத்தாக்க அந்த ஃபண்டில் பணம் சேரும். அது மாதம் மாதம் லட்சார்ச்சனை பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். அதோடு இல்லாமல் இங்கே வந்து நேசிக்கிற எல்லா தம்பதிகளுக்கும் உட்கார்ந்து அம்பாளுக்கு பூஜை பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஒவ்வொரு தம்பதி ஒவ்வொரு மாதம், அதாவது வர தம்பதிகளுக்கு எல்லாருமே லட்சார்ச்சனை பண்ணக்கூடிய அளவுக்கு உட்காந்து பூஜை பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாம் சௌரியம் பண்ணி கொடுப்போம் ஃப்ரீயாக. அதாவது அந்த ஃபண்டுலேருந்து. நமஸ்காரம். இந்த ஃபண்டு நல்லபடியாக நடந்து லட்சார்ச்சனையெல்லாம் மாதா மாதம் ஒழுங்காக நடந்து இந்த கோவில் உடைய நன்னா முன்னுக்கு வரணும்னு பிரார்த்திக்கிறேன். எல்லாரும் குரூப்பாக சேர்ந்தாக்க நடக்காத காரியமே கிடையாது. அதனால் இங்கே இருக்கிற குரூப்பு எல்லாருமா சேர்ந்து இதை பண்ணுவாங்கிற நம்பிக்கையோடு இருக்கேன். நமஸ்காரம்.
இதை பார்த்துட்ருக்க நேயர்கள் டெல்லியிலையும் இருக்கலாம், வெளியிலையும் இருக்கலாம். எங்கே இருந்தாலும் உங்களால் உதவி பண்ணணும்னு நினச்சா நீங்கள் அந்த நம்பர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணி, மூணு நம்பர் கொடுத்துருக்கோம், நம்பர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணி டைரெக்டாக அங்கே கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இது வந்து ஒன் ஆஃப் the videos நம்ம இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய டெம்பிள் வீடியோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்துட்டுருக்கு. So stay connected. இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணுற நேரத்தில் ஒரு நேயர் கால் பண்ணி, நீங்கள் எப்போ பாரு மாமேகம் சரணம் ரஜன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னா என்ன, அதுக்கு விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னாரு. ஸோ அவருக்கு வந்து நான் சொன்னேன், ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து பகவத்கீதாவை தான் லிங்க் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒரு மெசேஜும் வந்து நம்மளுடைய புராணங்கள், இதிகாசங்கள், சாஸ்திரங்கள், ஸ்கிரிப்சர்ஸ்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய எழுத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா விதமான டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிய வச்சோன்னே, ஓ இவ்வளோ விஷயம் இருக்கா அதில், அதனால தான் நீங்கள் சரணாகதிங்கிறீங்களா அப்படின்னாரு. ஸோ ஒவ்வொரு வீடியோ போடுறச்சையும் நம்ம பெருமாள் பெயர் நாமஸ்மரணம், பகவான் நாம சங்கீர்த்தனம், இல்லாட்டி சத்சங்கம், பஜகோவிந்தம், இதுதான் நம்ம லிங்க் பண்ணுறோம். இன்றைக்கி இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி மீனாட்சி அப்படிங்கிற பெயர் காரணம் பாண்டிய மன்னர் மலையத்வஜன் காஞ்சன மாலை இந்த தம்பதிக்கு வந்து ரொம்ப வருஷமாக குழந்தையே இல்லைன்னு கவலைப்பட்டு இருக்கிறச்சே அந்த குறையை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினாங்க. அதில் வந்து பார்வதி தேவியே சாக்ஷாத் குழந்தையாக மூன்று மார்பத்தோட பிறந்தாங்க. தடாதகை அப்படிங்கிற பெயரோட அவங்கள வளர்த்தாங்க. நாட்டில் வந்து அவருங்க வயசு வந்து இளவரசி ஆகிற டயத்தில் பட்டாபிஷேகம் நடத்தினார். பட்டாபிஷேகத்தை ஒட்டி எட்டு திசையும், அதாவது திக் விஜயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த எதிரிகள்லாம் எந்த எட்டு திக்கிலும் இருக்கக்கூடாது, அவங்க எல்லாரையும் வென்று குவிச்சு அந்த காவலர்கள் எல்லாத்தையும் வென்று கைலாசத்தை போய் அடைஞ்சாங்க. நந்திகேஸ்வரரை தோற்கடித்து சிவனுடன் மோத ரெடியாக இருந்தாங்க. அந்த டயத்தில் அவரை கண்டதும், சிவனோட ரூபத்தை கண்டதும் தனக்கே அறியாமல் நாணத்தால முகம் சிவக்க மூன்றாவது மார்பகம் தானாகவே மறைந்தது. உடனே ஒரு அசரீரி வந்து சொன்னது, இவரே உன் மணாளன் அப்படின்னு அவருக்கு காதில் விழுந்தது. அதன்படி சிவ பார்வதி திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. அன்று முதல் தெய்வ தம்பதியினரின் ஆட்சி மதுரையில் தொடங்கியது. மீன் போல தூங்காமல் ஆள்பவள் என்பதால் தடாதகைக்கு மீனாட்சி என்றும், சொக்க வைக்கும் அழக என்பதால் சிவனுக்கு சொக்கநாதர் என்றும் சுந்தரேஸ்வரர் என்றும் பெயர் வந்தது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பேர் பார்த்துட்டோம். அப்புறம் அந்த கோயிலை பற்றி இன்னும் கொஞ்சம் டெய்ல் பிட்டில் பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். சக்தி கணபதி, சுப்பிரமணியர், துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர் சன்னதிகளும் இந்த கோவிலில் இருக்குது. மனைவியருடன் நவ கிரகங்கள் சன்னதியும் இருக்குது. மீனாட்சி திருக்கல்யாணம் நவராத்திரியின் போது கலை நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றன. கடந்த கும்பாபிஷேகத்தின் போது நூற்றி எட்டு தம்பதி பூஜை, சுமங்கலி பூஜை, வடு பூஜைகள் நடந்தன. ஒரு முறை லட்ச தீபத்தின் போது பெண் குரங்கு மந்தி பங்கேற்றது. மீனாட்சி கலாச்சார மையம் சார்பில் கர்நாடக இசை வகுப்பும் வேதங்களை பரப்புவதற்காக வேதிக் சமாஜம் என்னும் அமைப்பும் உள்ளன. இந்த கோவில் அவசியமாக டெல்லியில் இருக்கிறவங்க போய் பாருங்கள், ஷாலிமார் பாகில். வெளியூரில் இருக்கிறவங்க வந்தாக்கா அழைச்சிட்டு போய் காமிங்க. Stay connected for further updates. Radhe Krishna.